ஒரு நதி எப்படி உருவாகும்? இது ஒரு கேள்வியா? மலையிலிருந்து வருது, ஊத்திலிருந்து வருது, எல்லாம் பதில் வச்சிருப்போம். இதுக்கு என்ன அறிவியல்? இந்த கேள்வியை போயிட்டு நான் வடநாட்டில் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நொடியில பதில் சொல்லிடுவாங்க. It is by melting glacier. பனி உருகி நதி உருவாகும். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற வட இந்திய நதிகள் இமயமலையில் உருவாகும். இமயமலை பனிமலை. மழை பெய்யாத காலத்திலும் பனி உருகி அங்கே தண்ணீர் ஓடும். ஹரிதுவாருக்கு போன உங்களுக்கு தெரியும், கங்கை சமவெளிக்கு வர இடம். மே ஜூன் மாதத்துல போனோம்னா சுட்டரிக்கும் வெயில் அடிக்கும், கரைபுரண்டு ஓடும் கங்கை. ஆனா தண்ணியை தொட்டோம்னா ஐஸ் கட்டியை தொட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அது பனி உருகி ஓடுகிற நதி. நம்ம ஊர்ல எங்காவது பனிமலை இருக்குதா? இந்த கேள்வி சாதாரணமானது. இதுக்கு விடை தேட புறப்பட்ட போதுதான் எட்டாம் வகுப்பு பாடத்துல டிஸ்கிரைப் வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலையை விபரின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க புவியியல் பாடத்துல, ஜியோகிராபியில. சரியா பதில் எழுதியிருந்தோம்னா அஞ்சு மார்க் கொடுத்துருவாங்க. இந்த மலையை பற்றி அவ்வளவுதான் நமக்கு நம்முடைய கல்வி திட்டம் சொல்லிக் கொடுக்கிறது. ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல், குற்றாலம் போன்ற சுற்றுலா தலங்களாக மட்டுமே பார்க்கிற இந்த மலைக்கு நாம் எல்லாரும் போயிருப்போம். மறுபடியும் போகிற போது இந்த மலையில் மனிதர்களால் காயப்படுத்தப்படாத இடங்கள் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. அங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மலையினுடைய உச்சியில எல்லா மலையிலையும் மரங்கள் இருக்கும், காடு இருக்கும். ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையின் சிகரங்களின் உச்சிக்கு போனீங்கன்னா வெறும் புல்வெளி தான் இருக்கும். புல்லுனா நம்ம கிரவுண்ட்லையும் லான்ல இருக்கிற புல்லு மாதிரி இருக்கும். அறிவியல் சொல்கிறது, மரங்கள் இந்த பூமியில் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய ஒரு பழமையான தாவரமாக அந்த புல்வெளியை சொல்லுது. நம்மால் உருவாக்க முடியாது. அது முன்னூறு வகையான புற்கள் சேர்ந்த ஒரு அழகிய இயற்கை அமைப்பு அது. அந்த புல்வெளி என்ன செய்யும்னா, மழை பெஞ்சதுன்னா, கோயம்புத்தூர்ல மழை பெஞ்சா அரை மணி நேரம் எங்க தார் ரோட்ல தண்ணி தேங்கி நிற்கும். அடுத்த அரை மணி நேரம் இந்த ஊரை விட்டு ஓடி போயிடும். ஆனா அந்த மலை உச்சியில மழை பெஞ்சதுன்னா தண்ணீர் உடனே ஓடி வராது. ஏன்னா அந்த புல்வெளிகள் ஒரு ஸ்பாஞ்சை போல அந்த தண்ணியை தேக்கி வைக்கும். ஒரு மழை பெஞ்சா ஒரு மாசத்துக்கு தேக்கி வைக்கும். தேக்கி வச்ச தண்ணியை திவலை திவலையா அது அப்படியே வெளிவிடும். அந்த புல்வெளியை ஒட்டி ஒரு காடு இருக்குது. பயங்கரமானதுன்னு ஒரு பக்கம் சொல்லுவோம், இன்னொரு பக்கம் அங்க போயிட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம் இப்படி சொல்லுவோம். அந்த காட்டுக்கு பேரு சோலைக்காடு. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துல ஷோலா ஃபாரஸ்ட்ங்கிற தமிழ் வார்த்தையை போடுறான் அதுக்கு. ஏன்னா அது யூனிக், தனித்துவம் வாய்ந்தது. அந்த காட்டு மரங்கள் எதையுமே நம்ம சமவெளியில பார்க்க முடியாது. அந்த மரங்கள் உயர்ந்து வளராது, அடர்ந்து வளரும். சூரிய வெளிச்சம் உள்ள புகாத ஒரு நிழல் போர்வையா இருக்கும். அந்த சோலைகளுக்குள்ள போய் பார்த்தோம்னா தரை பார்க்க முடியாத இலைத்தலைகளால் மூடப்பட்டிருக்கும். விலைக்கு பார்த்தோம்னா ஒரு மண் ஒரு பஞ்சு மெத்தை போல இருக்கும். அது உருவாகிற மண் விழுந்த இலைத்தலைகள் நுண்ணுயிர்களால் மண்ணால் மண்ணாக மாறுகிறது. எவ்வளவு காலம் எடுக்கும்? அறிவியல் சொல்கிறது அரை இன்ச் உருவாவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும்.
ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகளில் அடுக்கடுக்கா அந்த புல்வெளிகள் இருக்கு. பல லட்சம் ஆண்டுகளாக உருவான மண் அது மண். உலகின் பெரிய மலை இமயமலைன்னு எல்லோருக்கும் தெரியும். இமயமலை மூத்ததா மேற்கு தொடர்ச்சி மலை மூத்ததா? ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் இமயமலை தோன்றுவதற்கு பல லட்சம் வருடங்களுக்கு முன்பாக தோன்றியது மேற்கு தொடர்ச்சி மலை. அதற்கான ஆதாரம் அந்த மண். அந்த மண் என்ன பண்ணும்னா, எவ்வளவு அடைமழை பெய்தாலும், ஒரு வாரம் பதினைந்து நாள் தொடர் மழை பெய்தாலும் அத்தனையும் அந்த மண் உள்வாங்கும். மண் அரிப்பு ஏற்படாது, வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. மழை முடிந்த பிறகு அந்த மண்ணு சேர்த்து வச்ச தண்ணியில ஐந்து விழுக்காட்டைத்தான் அந்த மரங்கள் தனக்கா எடுத்துக்கும். சோலை மரங்கள் அதிக தண்ணீரை குடிக்காது. மீதி தண்ணி அந்த மண்ணுல ஊறி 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 பாறை இடுக்குகளுக்கு போய் சேரும். பாறை இடுக்குகள்ல கசிஞ்சு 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 இரண்டு மலைகள் சேருகிற மலை இடுக்குகளுக்கு ஊற்றுகளாக வந்து சேரும். எங்கெல்லாம் சோலைகளும் புல்வெளிகளும் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டு முழுவதும் வற்றாத ஓடைகள், பெரனியல் ஸ்ட்ரீம்ஸ் உருவாகும். கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியும், என்றைக்காவது ஒரு நாள் கோவை குற்றாலத்தில் தண்ணீர் இல்லாமல் கோவை மக்கள் பார்த்திருக்கிறோமா? மேலே சோலைகள் உண்டு, புல்வெளிகள் உண்டு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க மிச்சம் இருக்கிற சோலைகளும் புல்வெளிகளும் ஊற்றுகளை உருவாக்குகின்றன. அவை ஓடைகளாகின்றன. இந்த ஓடைகள் பத்து பதினஞ்சு ஒன்று சேர்ந்தால் சிற்றாறுகள், ஐம்பது அறுபது சிற்றாறுகள் ஒன்று சேர்ந்தால் காவேரி, வைகை, தாமிரபரணி, கிருஷ்ணா, கோதாவரி, மலம்புழா, பாரதப்புழா, சிறுவாணி, பவானி அனைத்து தென்னிந்திய நதிகளும் இந்த மலையில் தான் உற்பத்தியாகின்றன. இப்ப சொல்லுங்க, ஊட்டி சுற்றுலா தலமா? அது நமக்கு தண்ணீர். இப்ப கொஞ்சம் திருப்பி பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, மலை, மலை சார்ந்த அந்த மவுண்டைன் ஈகோசிஸ்டம் தானே குறிஞ்சி. திணைன்னா சும்மா வச்சாங்களா? அங்க வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? அங்க என்ன மாதிரியான விலங்கினங்கள் இருந்தது? என்ன மாதிரியான மரங்கள் இருந்தது? ஒரு வாழ்க்கையை பதிவு செய்த ஒரு வரலாற்று பகுப்பு தான் திணை. அப்படி திணையா பகுத்தவங்க நடுவுல வாழ்ந்த அந்த மருத நிலம் மட்டும்தான் செயற்கை. மலை, காடு, அப்புறம் கடல், பாலை, நடுவுல வயல், அந்த மருதம் தான் செயற்கை. காட்டை இழுத்து கழனி உருவாக்குனாங்க. ஆனா நம் முன்னோர்கள் ஒருபோதும் குறிஞ்சி நிலத்துல கை வைக்கவே இல்லை. அங்கு வாழ்ந்த மக்கள் தேன் தினைமாவு சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எந்த வயல் வேணும்னா ஆறு ஓடணும். எந்த ஆறும் சமவெளியில் உருவாகாது, மலைகளில் தான் உருவாகும். மலைகளிலும் கரடுகளில் உருவாகாது, மலைக்காடுகளில், பசுமை மாறா காடுகளில் உருவாகும். இதை அப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு என்ன அடையாளம்? குறிஞ்சி பூ பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லா மலையிலையும் குறிஞ்சி பூக்காது. எங்கே சோலைக்காடுகள் புல்வெளிகள் இருக்கிறதோ அங்கு மட்டும்தான் குறிஞ்சி பூக்கும். இந்த அடையாளத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். எப்ப தப்பு நடந்துச்சு? இந்த இயற்கை புரிந்து கொள்வதில் நாம் எப்போது பிழைத்து போனோமோ அப்ப தப்பு நடந்துச்சு. முதல்ல வெள்ளைக்காரன் வந்தப்ப அந்த தப்பு நடந்துச்சு. அவன் நம்ம ஊருக்கு வந்தப்ப அவனுக்கு எல்லாம் கிடைச்சது, ஆட்சி கிடைச்சது, அதிகாரம் கிடைச்சது, எல்லாம் கிடைச்சது. கிடைக்காம போனது கிளைமேட். அவன் ஊர்ல பத்து மாசம் மழை பெய்யும், நம்ம ஊர்ல பன்னெண்டு மாசம் வெயில் அடிக்கும். இந்த வெக்க தாங்க முடியல. அப்பத்தான் தேடுறான் ஜான் சலைவன். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல கோயம்புத்தூர்ல கலெக்டரா இருக்கும்போது இந்த மலை முழுக்க வெறும் பழங்குடி மக்கள் தான் வாழ்ந்தாங்க. அவன் அப்படியே டீமோட போறான். மலை ஏறி போயிட்டு ஒரு மலை உச்சியில பார்க்கறான். ஒரு சமவெளி, ஆங்காங்கே சோலைகள், புல்வெளிகள், ஓடைகள் சேர்ந்து ஒரு ஆறு ஓடுது, கோடப்பம் அந்த ஆறு. அந்த பேரழகுல மயங்குறான். ஓவியமா வரைஞ்சு வச்சிருக்கான். அங்க குடியேறான். அவனை மயக்கின இடம் தான் ஊட்டி என்று சொல்லக்கூடிய உட்டக்கமண்ட். ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அவன் ஊர்ல எப்ப மழை பெஞ்சாலும் சும்மா இருக்கிற இடத்துல எல்லாம் புல்லு முளைச்சிரும். அவன் ஊர்ல வேஸ்ட் லேண்ட்னா கிராஸ் லேண்டு, கிராஸ் லேண்ட்னா வேஸ்ட் லேண்ட். இந்த விதியை எந்த புல்வெளிகள் நம் நதிகளுக்கு தாய்மடியாக விளங்குகிறதோ அதையும் வேஸ்ட் லேண்ட்னு பதிவு பண்றான். பதிவு பண்றதோடு விட்டுருந்தா பரவாயில்ல. ஆஸ்திரேலியாவில் சதுப்பு நிலங்களில் தண்ணீரை உறிஞ்சி குடிக்கும் யூக்கோலெப்டஸ், வேட்டல் போன்ற மரங்களை கொண்டு வந்து அந்த புல்வெளிகளை நட்டு வச்சான். தண்ணீரை தேக்கி வைக்கும் ஆற்றலை இழந்து போனது, நதிகள் சுருங்கி போனது. தண்ணீரை பற்றி பல்கலைக்கழகங்கள் நம்ம வகுப்பெடுக்க வேண்டுமா? உலகத்தில் முதன் முதலாக நீரின்றி அமையாது என்று சொன்னவர்கள் அல்லவா நாம்? தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே சொன்னவர்கள் அல்லவா நாம்? நாம் ஏன் இதை புரிந்து கொள்ளாமல் இருந்தோம்? ஒரே ஒரு காரணம் தான் நமக்கு புரியுது. நம் மூளையில் நம்முடைய மண்ணை பற்றிய செய்திகள் மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அது எப்படி உண்மை? ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக எழுதப்பட்ட காப்பியம் சிலப்பதிகாரம். காப்பியம்னா இறைவாழ்த்து இருக்கணும். சிலப்பதிகாரத்தில் உங்களுக்கு தெரியும் இறைவணக்கம் கிடையாது. ஆனால் மாமழை போற்றுதும் இயற்கை, இறைவனை வைக்க வேண்டிய இடத்தில் இயற்கை வைத்தார்கள். அன்னைக்கு மழை பெய்யாம இருந்துச்சா? பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனாலும் அவர்களுக்கு தெரியும் இதுதான் வாழ்க்கைன்னு. அந்த இயற்கை புரிந்திருந்ததனால் மாமழை போற்றுதும் என்று வைத்தார்கள். அந்த வழி வந்த நாம எப்படி மழை பெய்யாத காலத்தில் நம் குழந்தைகளுக்கு ரெயின் ரெயின் கோவேன்னு பாடல் சொல்லிக் கொடுப்போம்? அப்படின்னா நம்ம இங்கதான் மூளையில் தண்ணீர் அறம் எங்க அறம் பொய்த்து போனது? சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்தில் செத்து போனதாக அறிவிக்கப்பட்டது ரிவர் தேம்ஸ். தேம்ஸ் நதி, லண்டன் மாநகரத்தின் நடுவில் ஓடுற தேம்ஸ் நதி பயாலாஜிக்கலி டெட்னு சொன்னாங்க, உயிர்கள் வாழாதுன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எனக்கு தொழில் வேணும், எனக்கு வளர்ச்சி வேணும், எனக்கு வசதி வேணும்னு குதிச்சிட்டு இருந்த இங்கிலாந்து மக்கள் அதிர்ந்தார்கள். என் புனித நதி கெட்டு விட்டதா? கல்யாண திருமணம் முடிஞ்சு நேரா சர்ச்சில இருந்து அந்த தேம்ஸுக்கு வந்து படகுல ஏறி வலம் வந்தாதான் நல்லா இருக்கணும் நம்ம என் நதி செத்து போச்சா? அப்பத்தான் அறிஞர்கள் எச்சரித்தார்கள், இது நதியின் மரணம் அல்ல, உன் எதிர்கால தலைமுறையின் மரணம். அரசு மக்களும் திட்டம் தீட்டினார்கள். ரெண்டே ரெண்டு விதிதான். இந்த நதியின் அழுக்கை கலக்கும் எந்த தொழிற்சாலையும் இங்கு இருக்காது. தொழில்நுட்பத்தை மாற்றுங்கள், அல்லது இந்த தேசத்தை விட்டு வெளியே போங்க.
இதை நடைமுறைப்படுத்தினார்கள். சில ஆண்டுகளில் தேம்ஸ் நதியில் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன சால்மன் மீன்கள் வர கண்டார்கள். அதை பார்த்தோன்ன இங்கிலாந்து மக்கள் லண்டன் மாநகர தெருக்களில் குதியாட்டம் போட்டாங்க, it is salmon, it is salmon. தன் நதி உயிர் பெற்று வருகிறது என்பதை அறிந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் இன்டர்நேஷனல் தீசிஸ் ரிவர் அவார்டு, உலகின் சிறந்த நதிக்கு கொடுக்கக்கூடிய விருது தேம்ஸ் நதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நானூறு இடங்களில் உயர்ந்த உயிர் சூழல் வந்துருச்சு. என்னுடைய சோகம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் தொடக்கத்தில் தேம்ஸ் செத்து போனதாக அறிவிக்கப்பட்ட போது எங்கள் ஊரில் நொய்யல் உயிரோடு இருந்தது. பக்கத்துல ஈரோட்டில் காளிங்கராயன் வாய்க்கால்ல எப்ப வேணாலும் தண்ணி அள்ளி குடிக்கலாம். தாராபுரத்திலையும் உடுமலைப்பேட்டிலையும் அமராவதி ஓடிக்கொண்டிருந்தது. அமராவதினா சாகாத நதின்னு அர்த்தம். வைகை வாரல் என்பன போல் மரித்து கை காட்டன்னு சிலப்பதிகாரம் சொன்ன வைகை, புலவர் நாவில் பொருந்திய பூங்கொடி வையை என்னும் பொய்யா குலக்கொடி என்று எழுதப்பட்ட வைகை ஓடிக்கொண்டுதானே இருந்தது. வேலூரில் பாலாறு உயிரோடு இருந்ததே. சென்னையில் கூவம் நதியாகத்தானே இருந்தது. அன்றைக்கு செத்து போன ரிவர் தேம்ஸ் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது. அன்றைக்கு உயிரோடு இருந்த என் நதிகள் செத்து கிடக்கிறதுன்னா நாம் சரியான வளர்ச்சியை நோக்கி போகிறோமா? தண்ணீரை பற்றி நம் அறம் என்ன ஆயிற்று? நாம் எல்லோரும் குற்றவாளிகள். ஆனா இந்த அறம் மறுபடியும் திரும்ப ஆரம்பித்திருக்கிறது. சொன்னாங்களே மீரா மேடம், இந்த நிகழ்ச்சி இளைஞர்கள் மத மனதில் விதைக்கிற நிகழ்ச்சி என்று எல்லாம் மாற ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு எல்லா ஊர்லையும் என் குலத்தை காப்பாற்றுகிறேன் என்று இளைஞர் படை புறப்பட்டிருக்கிறது. குளங்களை மீட்டெடுப்பதற்கான அந்த முயற்சியை எல்லா ஊர்லயும் தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா பெரிய மனிதர்களும் அந்த உதவியை கரத்தை நீட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த பாட்டில்களில் விற்கப்படுகிற தண்ணீர் எந்த தேசத்திலிருந்தும் கொண்டு வரப்படுகிற தண்ணீர் அல்ல. என் நிலத்திலிருந்து உறிஞ்சி எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தா இதுல பாட்டில் அடைக்கிறாங்க. பத்து வருஷம் கூட தாங்காத அந்த தண்ணி. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையின் இன்றைய நிலையை மட்டும் காப்பாற்றி வைப்போமானால் இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தும் என் குழந்தைகளுக்கு தண்ணீர் கிடைக்கும். நான் வந்து மேடையில எல்லாம் அழிந்து போனது என்பதற்கு ஒப்பாரி வைக்க இங்க வரவில்லை. இது எல்லாம் ஜீபூம்பாம் போல நடந்துருச்சு. முத முதல்ல நம்ம ஊருக்கு பஸ் வந்த போது நம்ம தாத்தா எப்படி பிரமிப்போடு இருந்தாரோ அப்படிதான் செல்போன் வந்த போது நம்ம பிரமிப்படைஞ்சோம். ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு இன்னைக்கு புரிய ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம்? கடைசியா எல்லாம் சம்பாரிச்சு என்ன பண்றீங்க? நான் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கேங்க, ஞாயிற்றுக்கிழமையானா போயிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஃபார்ம் ஹவுஸ்னா விளைநிலம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் விளைநிலத்துல தான் உங்களுடைய ஓய்வு, உங்களுடைய அமைதி, உங்களுடைய எல்லாம் இருக்கிறது.
அப்ப விளைநிலத்தை காப்பாற்றணுங்கிற உணர்வு இன்னைக்கு நீடாமங்கலத்துல கதிராமங்கலத்துல போராடுற போராட்டம்னா அது ஏதோ அவங்க பிரச்சனையா? பத்தாயிரம் வருட வரலாறு ஒரு நெல் வயலை காப்பாற்ற வேண்டும் போராடுகிறார்களே, நாம் என்ன வேடிக்கை பார்ப்பவர்களா? பண்ணா இந்த அறம் தான் நமக்கு வேண்டும். இந்த அறம் வெல்லுமா என்றால் வெல்லும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியிலிருந்து இந்த முயற்சிகள் ஆரம்பிக்கிறது. இந்த ஆரம்பத்தில் நாம் கைகோர்ப்போம். இது எல்லாருடைய கடமை. இது இது மறுபடியும் சொல்கிறேன், இது மேடை பேச்சு அல்ல, இது கல்யாண மாலை நடத்துகிற விளம்பரம் அல்ல. இன்னும் பிறக்காத நம் தலைமுறையின் வாழ்க்கை பற்றிய அக்கறை. எல்லாரும் நான் ஏன் சம்பாதிக்கிறேன்? என் பிள்ளைகளுக்காக. என் பிள்ளைகளுக்கு நான் சம்பாத்தியம் கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும். சுயநலமாவே வச்சுக்குவோம். இதெல்லாம் கொடுத்துட்டா மட்டும் உங்க பிள்ளைங்க வாழ்ந்துருமா? தண்ணீர் இல்லாத தேசத்தில் நம் குழந்தைகளை வாழ வைப்பது எவ்வளவு பெரிய துரோகம். அப்படின்னா அதுக்கான நம்ம முயற்சி என்ன? என் பிள்ளைகளுக்காக என்று ஆரம்பித்து இந்த தேசத்திற்காக, இந்த மானிடத்திற்காக, அதை தாண்டி இந்த மாநிலத்தில் வாழும் எல்லா உயிர்களுக்காக இந்த தண்ணீர் பற்றிய அக்கறையை விதைப்போம். தண்ணீருக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஊற்றுக்கண்ணை நாம் நேசிப்போம். அந்த ஊற்றுக்கண்ணின் ஒன்றாக நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள் இன்னும் மிச்சம் இருக்கிறது. அதை காப்பாற்றுவோம், கைகோர்ப்போம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.